டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. பெயர் முத்துலட்சுமி ரெட்டி. காலம் ஜூலை 30, 1886 முதல் ஜூலை 22, 1968ஆம் ஆண்டு வரை. பிறப்பு புதுக்கோட்டை சிற்றரசு. பெற்றோர் நாராயணசாமி, சந்திரம்மாள். இந்தியாவில் முதல் பெண் மருத்துவர் யார்? முத்துலட்சுமி ரெட்டி. இவர் 1912ஆம் ஆண்டு சென்னை மருத்துவக் கல்லூரியிலிருந்து பட்டம் பெற்று மருத்துவ சேவையாற்றினார். இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர் யார்? முத்துலட்சுமி ரெட்டி. சென்னைமாநகராட்ச்சியின்முதல்துணைமேயர் யார்? முத்துலட்சுமி ரெட்டி. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யார்? முத்துலட்சுமி ரெட்டி. தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் ஆகியவை நிறைவேற காரணமாக இருந்தவர் முத்துலட்சுமி ரெட்டி. தேவதாசி முறை ஒழிப்பில் ஆர்வம் கொண்டிருந்ததால் மகாத்மா காந்தி இவரது சமூக பணிகளை பாராட்டி பேசினார். தேவதாசி முறை ஒழிப்பில் இவர் கொண்டிருந்த ஈடுபாட்டின் காரணமாக 1929ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற மேலவை உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டார். ஆதரவற்றவர்களுக்கு மறுவாழ்வு தரும் பொருட்டு அவ்வை இல்லம் என்ற அடைக்கல நிலையத்தை சாந்தோமில் தொடங்கினார். தற்சமயம் இவ்வில்லம் சென்னை அடையாற்றில் செயல்பட்டு வருகிறது. முத்துலட்சுமி அடையாற்றில் அவ்வை இல்லத்தை தொடங்கிய வருடம் 1930ஆம் ஆண்டு. தந்தை பெரியார், திரு we. Kalyanasundaram போன்றவர்கள் இவரது கருத்தை தீவிரமாக ஆதரித்தனர். இதன் விளைவாக நீதிக்கட்சி அரசாங்கம் தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை நிறைவேற்றியது. 1930ஆம் ஆண்டு பூனாவில் அனைத்திந்திய பெண்கள் மாநாட்டை நடத்தினார். 1933 முதல் 1947 வரை இடையில் 2 வருடங்கள் தவிர தொடர்ந்து இந்திய மாதர் சங்க தலைவியாக இருந்தார். 1949ஆம் ஆண்டு புற்றுநோய் மருத்துவ நிவாரண மருத்துவமனையை தொடங்கினார். முத்துலட்சுமி புற்றுநோய் மருத்துவமனையை தொடங்கிய ஆண்டு 1952ஆம் ஆண்டு. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி 1968ஆம் ஆண்டு தனது 82 வயதில் இந்த உலக வாழ்வை துறந்தார். மாதர் இந்திய சங்கம் நடத்திய பெண்களுக்கான ஸ்திரீ தர்மம் என்னும் மாத இதழின் ஆசிரியராக விளங்கினார். முத்துலட்சுமி ரெட்டியின் சேவைகளுக்காக மத்திய அரசு 1956இல் பத்மபூஷன் விருது கொடுத்து கௌரவித்தது. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டத்தின் கீழ் ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கப்படும் நிதி உதவி ரூபாய் 12,000.